கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இன்றைக்கி வந்து பைபிள் குவிஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்கு நற்செய்தி நூலிலிருந்து 50 கேள்விகள், அதோடு கூட சேர்ந்து பதில்களையும் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா? வேகமாக போகலாம். ஒன்றாவது கேள்வி, தேவனுடைய குமாரன் யார்? தேவனுடைய குமாரன் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து. தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து. ரெண்டாவது கேள்வி, யாருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்? யாருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு. மூணாவது கேள்வி, யார் வனாந்தரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தது? யார் வனாந்தரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தது? ஆன்சர் வந்து யோவான் ஸ்நானன். அடுத்த கேள்வி, யோவானுடைய உணவு என்ன? யோவானுடைய உணவு என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் தான் ஆன்சர். அடுத்த கேள்வி, அஞ்சாவது கேள்வி, நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன் என்று சொன்னது யார்? அதுக்கு ஆன்சர் வந்து யோவான் ஸ்நானன். அடுத்த கேள்வி, யார் இயேசுவானவரை வனாந்திரத்திற்கு போகும்படி ஏவினார்? யார் இயேசுவானவரை வனாந்திரத்துக்கு போகும்படி ஏவினார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவியானவர். ஏழாவது கேள்வி, யாருடைய மாமி ஜுரமாய் இருந்தார்? யாருடைய மாமி ஜுரமாய் இருந்தார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சீமோன் பேதுருனுடைய மாமி. அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, எத்தனை பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து வந்தார்கள்? எத்தனை பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து வந்தார்கள்? அதுக்கு ஆன்சர் வந்து 4 பேர். அடுத்த கேள்வி, யாரை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்? யாரை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்? அதுக்கு ஆன்சர் வந்து பாவிகளை. பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொன்னார். அடுத்த கேள்வி, மனுஷகுமாரன் எந்த நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார்? மனுஷகுமாரன் எந்த நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு நாள். அடுத்த கேள்வி, 11வது கேள்வி, கானானியனாகிய இயேசுவின் சீடன் யார்? கானானியனாகிய இயேசுவின் சீடன் யார்? ஆன்சர் வந்து சீமோன். 12வது கேள்வி, யார் இயேசு மதிமயங்கி இருக்கிறார் என்று சொன்னார்கள்? அதாவது இயேசு மதிமயங்கி இருக்கிறார் என்று சொன்னது யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இனத்தார். அவருடைய இனத்தார். இது வந்து 3ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்த கேள்வி, 13வது கேள்வி, விதைக்கிறவன் ஒருவன் எங்கே புறப்பட்டான்? விதைக்கிறவன் ஒருவன் எங்கே புறப்பட்டான்? அதுக்கு ஆன்சர் வந்து விதைக்க புறப்பட்டான். அடுத்த கேள்வி, 14வது கேள்வி, விதைக்கிறவன் எதை விதைத்தான்? விதைக்கிறவன் எதை விதைத்தான்? ஆன்சர் வந்து வசனத்தை விதைத்தான். அந்த ரெஃபரன்ஸில் ஏசாமி எக்ஸ்பிளைன் பண்ணுறார் இல்லையா, அதுதான். அதுக்கு அடுத்த கேள்வி, 15வது கேள்வி, வெளியரங்கமாகாத டேஷ் இல்லை. அதுக்கு ஆன்சர் வந்து வெளியரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை. எந்த அந்தரங்கமும் இல்லை. வெளியரங்கமாகாத எந்த அந்தரங்கமும் இல்லை. அடுத்த கேள்வி, 16வது கேள்வி, யவீரு எங்கே தலைவர்?
அதுக்கு ஆன்சர் வந்து ஜெப ஆலய தலைவர். யவீரு எங்கே தலைவர்? ஆன்சர் வந்து ஜெப ஆலய தலைவர். 17வது கேள்வி, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இந்த வசனம் எங்க இருக்குதுன்னு சொல்லணும். மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இதனுடைய ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா 5ஆம் அதிகாரம் 34வது வசனத்தில் இருக்கிறது. அதுக்கு அடுத்த கேள்வி, பயப்படாதே விசுவாசமுள்ளவனாயிரு என்று இயேசு யாரிடம் சொன்னார்? பயப்படாதே விசுவாசமுள்ளவனாயிரு என்று இயேசு யாரிடம் சொன்னார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெப ஆலய தலைவனிடம் சொல்லுகிறார். அடுத்த கேள்வி 19ஆம் கேள்வி, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களின் சகோதரன் யார்? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களின் சகோதரன் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. 20வது கேள்வி, நோயாளிகளை எதை பூசி சொஸ்தமாக்கினார்கள்? நோயாளிகளை எதை பூசி சொஸ்தமாக்கினார்கள்? 20வது கேள்விக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள். அடுத்த கேள்வி 21வது கேள்வி, ஏரோதுவினுடைய சகோதரன் யார்? ஏரோதுவின் சகோதரன் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பு என்பது சரியான விடை. 22வது கேள்வி, சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றது யார்? சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்று சொன்னது யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் தான் சொல்றாருல்ல. ஓகே, அடுத்த கேள்வி 23வது கேள்வி, தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று சொன்னது யார்? தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று சொன்னது யார்? அதுக்கு ஆன்சர் வந்து மோசே. 24வது கேள்வி, எப்பத்தா என்பதின் அர்த்தம் என்ன? எப்பத்தா என்பதின் அர்த்தம் என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படுவாயாக. திறக்கப்படுவாயாக என்பது சரியான விடை. 25வது கேள்வி, 5 அப்பங்களை எத்தனை பேருக்கு பங்கிட்டார்கள்? 5 அப்பங்களை எத்தனை பேருக்கு பங்கிட்டார்கள்? 5000 பேர் என்பது சரியான விடை. 26வது கேள்வி, நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல காண்கிறேன் என்று சொன்ன குருடன் எந்த ஊரை சேர்ந்தவர்? ஏசாமி ஒருத்தர் சுகம் கொடுக்குறாரு இல்லையா? அப்போ நடக்கிற மனுஷனை மரங்களைப் போல காண்கிறேன் என்று சொன்ன சீடன் எந்த ஊரை சேர்ந்தவர்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பெத்சாயிதா. பெத்சாயிதா என்ற ஊரை சேர்ந்தவர். அடுத்த கேள்வி 27வது கேள்வி, நீர் கிறிஸ்து என்று சொன்னது யார்? நீர் கிறிஸ்து என்று சொன்னது யார்? அதுக்கு ஆன்சர் வந்து யாருன்னா பேதுரு. பேதுரு தான் சொல்றார் ஏசாமியை பார்த்து நீர் தேவனுடைய கிறிஸ்து என்று சொல்லுகிறார்.
28வது கேள்வி, மாற்கு 8ஆம் அதிகாரம் 36வது வசனம் என்ன? மாற்கு 8:36 அந்த வசனம் என்ன? அந்த வசனம் என்னன்னா அந்த வசனத்தை கண்டுபிடிக்கணும். பைபிளை திறந்து அந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். அடுத்த கேள்வி 29வது கேள்வி, இயேசுவுடனே போகிறவர்களாக காணப்பட்டது யார் யார்? இயேசுவுடனே மன்னிக்கவும், பேசுகிறவர்களாக காணப்பட்டது யார் யார்? ஏசாமி மறுரூப மறையில் இருக்கிறார் இல்லையா? அப்போ இயேசுவானவரோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டது யார்? பழைய ஏற்பாட்டில் இருந்த ரெண்டு முக்கியமான நபர்கள் இயேசுவானவரோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டது யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மோசேவும் எலியாவும். அடுத்த கேள்வி, நமக்கு விரோதமாய் இராதவன் நமது டேஷ் இருக்கிறான். நமக்கு விரோதமாய் இராதவன் நமது டேஷ் இருக்கிறான். எங்கே இருக்கிறான்? பட்சத்தில் இருக்கிறான். நமக்கு விரோதமாய் இராதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான். அடுத்த கேள்வி 31வது கேள்வி, எந்த மனுஷனும் எதினால் ஒப்பிடப்படுவான்? எந்த மனுஷனும் எதினால் ஒப்பிடப்படுவான்? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அக்கினி. 32வது கேள்வி, ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்தது யார்? ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்தது யார்? இதுக்கு ஆன்சர் வந்து தேவன். இதுக்கு ஆன்சர் வந்து தேவன். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒட்டகமானது எதின் காதிலே நுழைவது எளிது அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லும்போது ஏசாமி சொல்றாரு, ஒட்டகமானது இதன் காதிலே நுழைவது ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா அப்படின்றாரு. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஊசியின் காதிலே நுழைவது எளிது. அடுத்த கேள்வி, தேவனால் இது கூடாதது அல்ல அப்படின்னு ஒரு வசனம் வருது. தேவனால் இது கூடாதது அல்ல அப்படின்னா தேவனால இது முடியாத விஷயம் ஒன்றும் இல்லைப்பா. அந்த வசனம் எங்கே இருக்குது? அதனுடைய ரெஃபரன்ஸை சொல்லணும். அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிகாரம் 27வது வசனம், மார்க் 10:27 சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த கேள்வி 35வது கேள்வி, என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் டேஷ். என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் டேஷ். அதுக்கு ஆன்சர் நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஆன்சர் தான். என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று அழைக்கப்படும். ஜெப வீடு என்பது சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, அத்திமரம் பட்டு போயிற்று என்று சொன்னது யார்? அத்திமரம் பட்டு போயிற்று என்று சொன்னது யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேதுரு. அடுத்த கேள்வி 37வது கேள்வி, உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிப்பது யார்? உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிப்பது யார்? யாரு? பரிசேயரா சதுசேயரா? ஆன்சர் வந்து சதுசேயர். சதுசேயர் என்பது சரியான விடை. சதுசேயர்களுக்கு உயிர்த்தெழுதலுக்கான நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. அடுத்தது ஏழையான விதவை வந்து டேஷ்க்கு சரியான 2 காசை போட்டாள். 2 காசு போடுறாங்க இல்லையா, அது எதுக்கு சமமாக இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 2 ஏழையான விதவை வந்து டேஷ் சரியான 2 காசை காணிக்கையாக போட்டாள். அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துட்டு, ஒரு துட்டுக்கு சரியான 2 காசை காணிக்கையாய் போட்டாள். அடுத்த கேள்வி 39வது கேள்வி, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே டேஷ். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே டேஷ். அதுக்கு ஆன்சர் வந்து ரட்சிக்கப்படுவான். அடுத்த கேள்வி 40வது கேள்வி, விழித்திருந்து டேஷ். விழித்திருந்து டேஷ். அதுக்கு ஆன்சர் வந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி 41வது கேள்வி, புளிப்பில்லா அப்பம் சாப்பிடும் டேஷ் பண்டிகை. புளிப்பில்லா அப்பம் சாப்பிடும் டேஷ் பண்டிகை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பண்டிகை. அதுக்கு ஆன்சர் என்ன தெரியுமா? புளிப்பில்லா அப்பம் சாப்பிடும் பஸ்கா பண்டிகை. பஸ்கா என்பது சரியான விடை. 42வது கேள்வி, ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு அவர்கள் எங்கே புறப்பட்டு போனார்கள்? ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு அவர்கள் எங்கே புறப்பட்டு போனார்கள்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒலிவ மலைக்கு போனார்கள். யாரு? ஏசாமியும் அவரோடு இருந்த சீஷர்களும். அடுத்த கேள்வி 43வது கேள்வி, நான் இடரல் அடையேன் என்று சொன்னது யார்? நான் இடரல் அடையவே மாட்டேன்பா அப்படின்னு சொல்றார் ஒருத்தர். யாரு? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேதுரு. நான் இடரல் அடையேன் என்று சொன்னது பேதுரு. அடுத்த கேள்வி 44வது கேள்வி, அலெக்சாந்தருக்கும் ரூப்புக்கும் தகப்பன் யார்? அலெக்சாந்தருக்கும் ரூப்புக்கும் தகப்பன் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சீமோன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கேள்வி, கொல்கதா என்பதின் அர்த்தம் என்ன? 45வது கேள்வி, கொல்கதா என்பதினுடைய அர்த்தம் என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கபாலஸ்தலம். கொல்கதாவுக்கு என்ன அர்த்தம் மீனிங்னா கபாலஸ்தலம் தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி 46, யாக்கோபின் தாயினுடைய பெயர் என்ன? யாக்கோபினுடைய தாயோட பேரு என்ன? தாயோட பேர் வந்து மரியாள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி 47வது கேள்வி, பிலாத்துவிடம் இயேசுவின் சரீரத்தை கேட்டவன் யார்? பிலாத்து கிட்ட போறாருங்க. போயிட்டு என்ன பண்றாருன்னா இயேசுவினுடைய சரீரத்தை தைரியமா ஒருத்தர் கேட்கிறார். அவருடைய பேர் என்ன? அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரிமத்தியா ஊரனாகிய யோசேப்பு. ஓகேங்களா? முடிச்சிடலாம். இன்னும் வந்து 2 கேள்வி தான். கேள்வி முடிச்சோடனே இப்போ வந்து குவிஸ் முடிய போகுது. இயேசு யாருக்கு முதல் முதலில் தரிசனமானார் உயிர்த்தெழுந்த பின்பு? யாருக்கு? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மகதலேனா மரியாளுக்கு. ஓகேங்களா? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் டேஷ். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் டேஷ். 49வது கேள்வி. அது வந்து ரட்சிக்கப்படுவான். 50வது கேள்வி, என்ன தெரியுமா? மாற்கு சுவிசேஷத்தை நீங்க வாசித்திருந்தீங்கன்னு சொன்னா, இந்த மாற்கு சுவிசேஷத்தில் வருகிற முக்கியமான ஒரு அற்புதம், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு அற்புதம் என்ன என்பதை சொல்ல வேண்டும். Thank you and God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோவில் உங்களை சந்தித்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. God bless you all.